திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பத்தூர்ல இருந்து சரியா 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வெங்கலாபுரம் அடுத்து ஸ்ரீரங்கப்பட்டியில் தாங்க 97 சென்ட் இடத்தோட சேர்த்து ஒரு குடோனும் சேலுக்கு வந்திருக்கு. இப்போ வாங்க அந்த லேண்டை பார்க்கறதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது வந்து திருப்பத்தூர்லேருந்து வெங்கலாபுரம் வர ரூட்டுங்க. இந்த ரூட்டில் நம்ம வந்துட்டிங்கன்னா இதே ரூட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஒரு லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஸ்ரீரங்கப்பட்டின்ற ஒரு வில்லேஜ் வந்துடுதுங்க. அந்த வில்லேஜ் தார் ரோட் பாயிண்ட்லேயே தாங்க லேண்டு வந்து இருக்குது. பாருங்கள், இது தாங்க அந்த லேண்டு. வில்லேஜ் தார் ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக 97 சென்ட்டு இடத்தோட சேர்த்து ஒரு கிணறும் இருக்குங்க. ஆனால் கிணறு வந்து கூட்டு கிணறாக தாங்க வந்துடுது. இதுக்கு பக்கத்தில் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் ஒன்று இருக்குங்க. அந்த குடோன் வந்து பாதி வேலை தாங்க முடிஞ்சிருக்கு. இன்னும் பாதி வேலை வந்து கம்ப்ளீட் ஆகலைங்க. இந்த சைடு பாருங்கள், அந்த குடோனுக்கு ஒரு சர்வீஸும் வாங்கி வச்சுருக்காங்க, ஒரு கரண்ட் சர்வீஸும் வாங்கி வச்சுருக்காங்க. ஒரு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தொழிற்சாலையை வைக்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி, ஏன்னா இது திருப்பத்தூர்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மட்டும்தாங்க இருக்குது. அதுவும் வில்லேஜ் தார் ரோட் பாயிண்ட்லேயே இருக்குங்க. இந்த லேண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இது வந்து டைரக்ட் ஓனரோடைய கான்டாக்ட் நம்பர் தாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓனர் எல்லா டாக்குமெண்ட்டுமே உங்கள் கையில் கொடுப்பாரு. நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு லீகல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஒரு ஒர்த்தான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் இந்த இடத்த வந்து வாங்கி வச்சுக்கலாங்க. அப்படி இல்லை ஒரு ஃப்ளாட் போட்டு விற்கிறதுக்கு இடம் தேடினு இருந்தாலும் இந்த லேண்டு வந்து ஒரு ஒர்த்தான லேண்டாக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு 1.5 கோடி ரூபாய் மட்டும்தாங்க சொல்கிறாரு. உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து உக்காந்து பேசிக்கோங்க. அதுக்கப்புறமா அவர் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுப்பாரு. நீங்கள் லீகல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்த வந்து வாங்கிக்கலாங்க. இது வந்து அந்த குடோனுங்க. இது வந்து பாதி ஃபினிஷ் தாங்க ஆயிருக்கு. நீங்கள் மீதி ஃபினிஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் ஏதாச்சும் தொழிலும் பண்ணிக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணு.